ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பலாக்காயை வச்சு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு சின்ன பிஞ்சு பலாக்காயாக இருக்கணும், அதை எடுத்துருக்கலாம். இப்போ கையில் அரக்கு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கத்திலையும் கையிலையும் ரொம்ப ஆயில் போட்டு தேய்ச்சி விட்டுக்கிடணும். அப்போ அதில் உள்ள அரக்கு எதுவுமே நம்ம கையிலையும் கத்திலையும் ஒட்டாது. இப்போ பலாக்காயை எடுத்து அதை கட் பண்ணி நல்லா தோலை எல்லாம் சீவி எடுத்துக்கலாம். அதில் அந்த பச்சை கலர் எதுவுமே இருக்கக்கூடாது, அது தெரியாதபடி நல்லா சீவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை கட் பண்ணணும். கட் பண்ணி அதில் உள்ள தண்டு பகுதி நமக்கு தேவையில்லை, அதை வெட்டி நீக்கிடலாம். அதுக்கப்புறமா ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறனால இதை அந்த மாதிரி இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது தண்ணி கொதித்த உடனே இந்த பலாக்காயெல்லாம் கழுவி அதில் போட்டுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து ஒரு முறை கலக்கி விட்டு நல்லா வேக விடணும். ரொம்ப குழைய விடக்கூடாது. ரொம்ப குழஞ்சா சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ இதை வடித்து இந்த தண்ணியெல்லாம் நீக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கணும். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கணும். கொஞ்சமாக பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். இது கூடவே கொஞ்சம் வத்தல் தூள் எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சம் கரம் மசாலா பொடி எடுத்துக்கணும். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக கலர் பொடி நான் இதில் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு அதில் சேர்த்துருக்கோம், அதனால் இந்த கலவைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ இதை இந்த மாதிரி விரசி எடுத்து இந்த பலாக்காயை அது கூட போட்டு நல்லா விரசி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா கொதித்து காஞ்சதுக்கு அப்புறமா இந்த விரசி வச்சிருக்கிற பலாக்காயை இதில் போட்டு பொரிய விடணும். இதை ரெண்டு தடவை திருப்பி போடணும். இது வந்து ரொம்ப வேகணும்னு கிடையாது. ஏற்கனவே நாம் பலாக்காயை வேக வச்சு தான் எடுத்துருக்கிறோம். இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.